மாமியார் மருமக அனாமிகா சாரதா கொடுத்த லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க அப்பாவும் புள்ளையும் பிரசாத் ரமேஷ். அப்பவே வாசல்ல அவங்க ரெண்டு பேருக்காகவும் ரெண்டு சைக்கிள் தயாரா இருந்தது. அது கிட்ட வந்து கையில இருந்த லஞ்ச் பாக்ஸ் பைய சைக்கிள்ல மாட்டிட்டு பிரசாத் சாரதாவ பார்த்து,
தினமும் சொல்ற விஷயம் தானேன்னு கோட்டை விட்டுடாத. நான் சொல்றத பத்தி நல்லா யோசிச்சு பாரு.
எங்க பேச்சு திறமைய நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறோங்க, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க
கவலைப்படாம எப்படி இருக்கறது சாரதா? பத்து நாளைக்கு முன்னாடி நடந்த சண்டை இன்னமும் என் கண்ணு முன்னாடி வந்து போய்கிட்டு இருக்கு தெரியுமா? எனக்கு கூட அப்படியே தான்ப்பா இருக்கு. பாவம் அந்த நரேந்தரும் சுரேந்தரும் இன்னும் பேசல. ஜென்ம விரோதிங்க மாதிரி இருக்காங்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் அனாமிகாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
உங்க ரெண்டு பேரையும் வீட்ல விட்டுட்டு போகிறதுக்கு மனசே வரல. ஆனா என்ன பண்றது, பொழப்புக்காக நாங்க வேலைக்கு போயாகணுமே. நானும் புள்ளையும் கஷ்டப்படணும், பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். வாங்கப்பா போகலாம். ஒரு நிமிஷம்டாப்பா, ரெண்டு பேரும் பாருங்க, அந்த கடவுள் உங்களுக்கு பேச்சு திறமைய நல்லாதான் கொடுத்திருக்கான்.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ரொம்ப பெருமிதத்தோட ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
ஆனா அந்த பேச்சு திறமைய இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மத்தவங்க சண்டை போடுறதுக்கு பயன்படுத்திடாதீங்க. எங்கேயாவது மார்க்கெட்டிங் கம்பெனில வேலை தேடி அதை விக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. பணமும் கிடைக்கும், வீட்டு செலவுக்கும் ஆகும்
அப்படின்னு சொன்னதும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் அது நிஜம்தான்னு தோணுச்சு.
வாங்கப்பா, நம்ம கிளம்பலாம். அம்மா, அனாமிகா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சைக்கிள்ல ஏறி போனாங்க. மாமியாரும் மருமகளும் சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு எதிர்க்க வந்தாங்க. அப்பாவும் புள்ளையும் கூட சிரிச்சுக்கிட்டே சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு வீட்ல இருந்து ஆபீஸ் போனாங்க. மாமியாரும் மருமகளும் வீட்டை பூட்டிட்டு வேலைக்காக ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு தூரத்துல இருந்த டவுனுக்கு போய் அங்க இருக்கிற ஆபீஸ்க்கெல்லாம் போய் வேலை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எங்கேயும் அவங்களுக்கு வேலை கிடைக்கல. அதனால சோகமா மறுபடியும் வீட்டுக்கு போலான்னு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்தாங்க. ஒரு ஆட்டோல போய் உட்கார்ந்தாங்க. அந்த ஆட்டோக்காரன் இன்னொரு ஆட்டோக்காரன் கிட்ட ஐபிஎல் மேட்ச்ல நடக்கிற பெட்டிங் பத்தியும் அதுல சம்பாதிக்கிற பணத்தை பத்தியும் பெருசா பேசிக்கிட்டு இருந்தான். ஆட்டோல உட்கார்ந்திருந்த மாமியாரும் மருமகளும் அதை கேட்டாங்க. அவங்க கூட ஊருக்கு போய் ஐபிஎல் மேட்ச்ல பெட் கட்டலான்னு நினைச்சாங்க. ஆட்டோல வீட்டுக்கு வந்த மாமியாரும் மருமகளும் அவனுக்கு பணத்தை கொடுத்து ஆட்டோவை கட் பண்ணி அனுப்பினாங்க. வாசல்லையே உட்கார்ந்து ஐபிஎல் மேட்சோட பெட்டை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பெட் கட்டினா நிறைய பணம் கிடைக்கும் அத்த. ஆனா ஆனா என்னடி, ஆனா என்ன? பெட்டு கட்டுறதுனால என்ன பிரச்சனை வரும்?
அத்த, இப்ப எல்லார் வீட்லயும் டிவி இருக்கு. எல்லாரும் டிவி முன்னாடி உட்கார்ந்து ஐபிஎல் மேட்ச பாத்துக்கிட்டே அவங்களுக்குள்ளவே பெட் கட்டிக்கிறாங்க. நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் பெட்டிங் பத்தி சொல்ல முடியாதே அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால சாரதாவோட முகம் பூ மாதிரி மலர்ந்தது. மருமகளே, நம்ம உடனடியா லைட் மேனா வேலை செய்யற வினோத்த போய் பார்க்கணும். அவன் வீடு எங்கன்னு தெரியுமா? தெரியும் அத்த. அப்புறம் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு, வா அவன் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சாரதா சந்தோஷமா மருமகளை கூப்பிட்டுக்கிட்டு வினோத் வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு மூணு வீதி போனதுக்கு அப்புறமா மாமியாரும் மருமகளும் வினோதோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அவங்க அதிர்ஷ்டமும் நல்லாதான் இருந்தது. வினோத் வீட்ல தான் இருந்தான். மாமியாரையும் மருமகளையும் பார்த்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டான். அவங்க வீட்டுக்குள்ளார வந்து உட்கார்ந்துகிட்டாங்க. வினோது, சுத்தி வளைக்காம நேரா விஷயத்துக்கு வரேன். இன்னைக்கு சாயந்தரம் எங்க வீட்டை தவிர சுத்தி உள்ள எந்த வீட்லயும் கரண்ட் இருக்க கூடாது.
எனக்கு என்ன கிடைக்கும்?
நீ நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் வினோத் ரொம்ப சந்தோஷப்பட்டான். மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு மூணு நாள் போனதுக்கு அப்புறமா வேற ஒரு ஊர்ல வேலை இருக்குன்னு சொல்லி அப்பாவும் புள்ளையும் போயிட்டாங்க. கரெக்டா அன்னைக்கு ஐபிஎல் மேட்ச் நடந்தது. பிளான் போட்டபடி வினோத் கரண்ட்டை எல்லாம் கட் பண்ணான். சாரதா வீட்ல மட்டும் கரண்ட் இருந்துச்சு. வீட்டை சுத்தி அங்கங்க கிரீன் கலர்ல மேட் போட்டு ஸ்டேடியம் மாதிரி ஃபீல் கொடுத்து வீட்டுக்கு முன்னாடி பெரிய டிவிய கொண்டு வந்து வச்சாங்க. வீட்டுக்கு முன்னாடி கேட் மாதிரி ஏற்பாடு பண்ணி அனாமிகா கையில டிக்கெட்டை வச்சுட்டு நின்னுட்டு இருந்தா. சாரதா மைக்க புடிச்சிட்டு நின்னாங்க. வாங்கய்யா வாங்க, ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால எல்லார் வீட்லயும் கரண்ட் போயிடுச்சு. ஆனா எங்க வீட்ல இருக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. எங்க வீட்ல ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க பெரிய டிவில மேட்ச பாருங்க. வாங்க வாங்க, முதல்ல வர்றவங்க டிவிக்கு கிட்ட உட்காரலாம், மேட்ச் கிளியரா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. பவர் இல்லாம ஐபிஎல் மேட்ச பார்க்க முடியாதேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் சாரதா சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்ல இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. லைன்ல நின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அனாமிகா கிட்ட பணத்தை கொடுத்து டிக்கெட்டை வாங்கினாங்க. இப்படி ஊர் மக்கள் மொத்த பேர் வந்தாங்க. சாரதா டிவி ஆன் பண்ணாங்க. டிவில ஐபிஎல் மேட்ச் வந்தது. அதை எல்லாரும் பார்த்தாங்க. மாமியாரும் மருமகளும் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் பெட் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க பாரு மருமகளே, அந்த பாலு சிக்ஸ் அடிக்கும்னு நான் ஆயிரம் ரூபாய் பெட்டு கட்டுறேன். சிக்ஸ் அடிக்காதுன்னு நான் ரெண்டாயிரம் ரூபாய் பெட் கட்டுறேன் அத்த. இப்படி மாமியாரும் மருமகளும் பெட் கட்டிட்டு இருந்தாங்க. சாரதா அந்த பெட்ல ஜெயிச்சாங்க. அனாமிகா கிட்ட இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஜெயிச்சாங்க. சாரதாவும் சந்தோஷப்பட்டாங்க.
மத்தவங்க எல்லாம் அவங்களையே பாத்துட்டு இருந்தாங்க. நீங்க கூட பெட் கட்டுங்க, நிறைய பணம் ஜெயிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னதால ஐபிஎல் மேட்ச் பார்க்க வந்தவங்களுக்குள்ள பேராசை வந்துருச்சு. அதனால பறக்கிற பந்து மேலயும் அடிக்கிற பேட் மேலயும் விழப்போற விக்கெட் மேலயும் ஆள் ஆளுக்கு பெட் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. சிலர் ஜெயிச்சாங்க, நிறைய பேர் தோத்துட்டாங்க. ஐபிஎல் மேட்ச் முடியற வரைக்கும் மாமியாரும் மருமகளும் பெட் கட்டி சம்பாரிச்சாங்க. அங்க இருந்த எல்லாரையும் தோக்கடிச்சு நிறைய பணத்தை சம்பாரிச்சாங்க. பெட்ல தோத்தவங்க நிராசையோட திரும்ப வீட்டுக்கு போனாங்க. அவங்க மனைவிகள் கிட்ட சண்டை போட்டாங்க. இன்னும் சில பேரு மனைவியோட தொடப்பக்கட்ட அடி தாங்க முடியாம ஓடி போனாங்க. ஆனாலும் மனைவிமார்கள் விடாம பின்னாடி வந்து துரத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. வேலைக்காக வெளியூர் போயிருந்த அப்பாவும் புள்ளையும் ஐபிஎல் பெட்டிங் மூலமா கிடைச்ச பணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. யாரையும் ஏமாத்தி சம்பாரிச்ச பணம் இல்லங்க இது. ஐபிஎல் மேட்ச்ல இருக்கிற எங்க அறிவை யூஸ் பண்ணி பெட் கட்டி அதுல சம்பாரிச்ச பணம் தான் இது அப்படின்னு சொன்னதுனால ரமேஷும் பிரசாதும் மாமியாரையும் மருமகளையும் இந்த தடவை எதுவும் சொல்லல. அதுக்கப்புறம் குடும்பத்துல எந்த தகராறும் இல்லாம அமைதியா போச்சு.